சுற்றுலா பார்க்கலாம்ல உங்களை எல்லாரையும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. அண்ட் இன்னைக்கு வந்து எந்தெந்த இடங்கள் பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆவலா இருப்போம். ஸோ நல்லா ஸ்வெட்டர் ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டுருங்க, மஃப்ளர் எல்லாம் போட்டுருங்க. என்னது சென்னை வெயில்ல எதுக்கு ஸ்வெட்டர் ஜாக்கெட் நீங்க யோசனை பண்றீங்களா? நோ நோ, இப்போ நம்ம போக போகிறது Kashmir. நீங்க அந்த காட்சிகளை பார்க்கும்போதே நம்மளுக்கு உள்ளூர அப்படியே மெய் சிலிர்க்கும். அந்த காட்சிகளை பார்க்கும்போதும், இயற்கை வளம் பார்க்கும்போதும், கடவுளோட அற்புதங்கள் பார்க்க போகும்போதும், அண்ட் அண்ட் டெஃபினட்டாக அவ்வளோ சில் பார்த்தா உங்களுக்கு இருக்கிற வெயிலே உங்களுக்கு மறந்துடும். ஸோ அதனால வந்து stay tuned and we'll go to the show. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க வந்து sonamarg அப்படிங்கிறது பார்க்க போகிறோம்.
இப்போ அடுத்தது ஜோஜிலா பாஸ். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கிலோமீட்டர் sonamarg-லேருந்து இருக்குது, லே ஸ்ரீநகர் ஹைவேல. இது one of the highest passes இந்த ரீஜன். இந்த பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு ஸ்னோ கிளாட் ஹிமாலயாஸை நம்ம அந்த பாஸ்லேருந்து போய் பார்க்க முடியும். ரெண்டு மலைக்கு இடைப்பட்ட உள்ள இடங்கள், பர்டிகுலர்லி அட்வென்ச்சர் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எக்ஸிலரேட்டிங் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ். அதை வந்து நம்ம பாதுகாப்பாக நீங்கள் பண்ணணும். குறிப்பாக மே அண்ட் அக்டோபருக்குள்ள பீரியடில் தான் இது ஓப்பனாக இருக்கும். குறிப்பாக இது பல ட்ரெக்கிங் பாயிண்ட்ஸுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இது அமையிறது. இன்க்ளூடிங் நம்மளோட அமர்நாத் யாத்ரா, ஷானாசர் லேக்கு, அது மட்டும் கங்காபல் லேக் ட்ரெக்கு, இது மாதிரி பல்வேறு லேக் ட்ரெக்ஸ் நம்மளால் போக முடியும். அதே மாதிரி இந்த ட்ரெக்ஸ் வந்து சிலது ஈஸியாகவும் இருக்கும், சிலது ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருக்கும். Particularly middle age elders, knee trouble இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா பாதி ரூட்டில் போய் நம்ம அதுக்கப்புறம் திணறக்கூடாது. அடுத்த ஆக்டிவிட்டி சொல்லும்போது ஒயிட் வாட்டர் ராஃப்டிங்னு சொல்லுவோம். உத்தராகண்டில் நிறைய ஏரியாஸில் இதை பார்த்துருக்கோம். இது பர்டிகுலராக இண்டஸ் ரிவர் sonamarg பக்கத்துலேயே இருக்குது. நம்மளோட ரொம்ப ஹிஸ்டாரிக்கலி ஃபேமஸ் இண்டஸ் ரிவர். யாராக இருந்தாலும் பிகினர்ஸாக இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், தேவையான பாதுகாப்பு உடைகள் போட்டுட்டு தான் இதில் செல்லணும். பெஸ்ட்டு டைம் மே டு செப்டம்பரில் இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாட்டர் லெவல்ஸும் நல்லா உங்களுக்கு அமையும். கடைசியாக நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக இஷ்யூ கேம்பிங் பற்றி சொல்லணுங்க. இந்த பர்டிகுலர் ஏரியாஸில் லஷ் மிடோஸ் லேண்ட்ஸ்கேப்பில் நமக்கு நிறைய கேம்பிங் ஸ்பாட்ஸ் இருக்குது. ஒரு டென்ட்டை போட்டு நம்மளே பர்டிகுலர்லி அந்த டூரிஸ்ட் வந்து அந்த nature லேயே இம்மர்ஸ் ஆகும், முழுகிறது அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட இயற்கை சுற்றுப்புற சூழல்லையே முழுகி நம்ம என்ஜாய் பண்ணக்கூடிய சிரீன் என்வாயர்மெண்ட், ரொம்ப அமைதியான ஒரு சுற்று பகுதி பூராவுமே அமைதியாக இருக்கும்போது அந்த கேம்பிங்கையும் நிறைய பேர் இங்கே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க.
இப்போ sonamarg நம்ம சொல்கிறோம் இல்லையா, மிடோ ஆஃப் கோல்டுன்னு, அதில் ஏன் நம்ம இதை இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இதை ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்னா, குல்மார்க், பஹல்காம் எல்லாம் எல்லாருக்கும் நிறைய தெரிஞ்சிருக்கு, சோன்மார்க்கும் தெரிஞ்சால் கூட அதில் இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் நான் சொல்லும்போதே நீங்கள் பாருங்கள், ரொம்ப standard trekking, snow boarding, photography, sledging இதெல்லாம் பாப்புலர் ஆக்டிவிட்டியாக இருந்தால் கூட லொக்கேஷன்ஸ் பாருங்கள். விஷ்ணாசர் லேக் அப்படின்னு ஒரு நல்ல லேக் இருக்குது. இது ஒரு ஆறு மணி நேரம் ட்ரெக்கில் நம்ம சோன்மார்க்லேருந்து போனால் மூவாயிரத்தி இரநூத்தி பத்து மீட்டர் ஆல்டிடியூடில் அது அமைஞ்சிருக்கு. இந்த லேக் வந்து ஒரு பக்கம் மிடோஸு, இன்னொரு பக்கம் ஆல்பைன் ஃப்ளவர்ஸ், அந்த பூக்கள், ஆல்பைன் பூக்கள் வரும் லேக். ஆனால் வந்து வித்தியாசம் என்னென்னா வின்டர் காலத்தில் கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ள வித்தியாசமான ஆக்டிவிட்டீஸில் ட்ரெக்கிங், கேம்பிங், ஃபிஷ்ஷிங், இந்த மாதிரி ஃப்ரெஷ் வாட்டர் மீன் பிடி பிடிக்கிறது நடக்கிறது. இதெல்லாம் ரொம்ப பாப்புலராக இருக்குது. nature ஐ, இயற்கையை ரசிப்பவர்கள் ரொம்ப பாப்புலராக இருக்குது.
So நேர்களே, I'm sure நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த எபிசோடை. நம்ம இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடங்கள் இந்த ஏரியாவில் அப்படியே பூந்து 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 நிறைய இடங்கள் போய் பார்க்க போகிறோம். Stay tuned and watch us next week.